ஏழரை சனி முடிஞ்சு 2 மாதம் தான் ஆச்சு. ஜென்மச்சனி முடிஞ்சு 2020 ஆரம்பிச்சது.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் கஷ்டம்தான். 2 மாதத்துக்கு முன்னாடி தான் ஏழரை சனியை முடிஞ்சிருக்கு.
சரி.
அப்படிங்கும்போது முடிஞ்சு இப்போ 2 மாதம் ஆச்சு. இனிமேல் தான் நல்ல நேரம் பிறகு இனிமேல் தான் வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறதெல்லாம் நடக்கும். இவனுக்கு தோஷங்கள் ஏதாவது இருக்குதான்னா
சரி. அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு கேட்கலான்னு தான் வந்தேங்க. 2 பசங்களுக்குமே ஆக மாட்டேங்குதுங்க. எது ஒருத்தருக்கு ஆனால்.
இவன் ஜாதகம்லாம் சுத்த ஜாதகம் தான்.
சரி.
படிப்பு இல்லை, அது ஒன்று தான் குறையா இல்லையா, மற்ற குறையெல்லாம் கிடையாது.
சரி. இல்லைங்க, அது போக.
உன் பேர் என்னப்பா?
சுகுமார்.
இன்னொருத்தர் குணசேகரா?
ஆமாங்க.
ஏற்கனவே வீடு கட்டி முழுக்க முடிக்க முடியாமல் இருக்காமா.
ரொம்ப. ஆமாங்க. 2மே.
சின்னவனும் 10 தான் படிச்சிருக்கான், இவனும் கம்மி தான் படிச்சிருக்கான்.
ஆமாங்க, ஆமாங்க.
கல்வி ஸ்தானம் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. வீடு கட்டி கூட பாதியில் நிற்கணும் இருக்கு. நிற்கா
பாதியில அதாங்க.
மேல் கை தூக்காம இருக்கு.
அவன் எலக்ட்ரிக்கல் அவன்.
மேல் கையை அடிக்கடி. ஆமாங்க. ரொம்ப சார்.
ஏம்மா ஜாதகத்தில் இப்போ தான் இவனுக்கு நேரம் மாதிரி இருக்கு. யாருக்கு? சூமார் யாரு? இவனுக்கு இப்போ தான் நேரம் மாதிரி இருக்குது. ரெண்டாம் தரம் பொண்ணு கிடைச்சாலும் கட்டுங்க. ஏன்னா வயசு 36 37 வயசு ஆகுது.
சரி.
ஜாதகத்தில் ஜென்மச்சனி முடிஞ்சிருக்கு.
அதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுங்க சார்.
ஜாதகத்தில் குறை கிடையாது. இதுக்கு முன்னாடி குறை இருந்தது, இப்போ முடிஞ்சது.
சரி. சரி.
இப்போ நல்லா இருக்கு பாருங்க.
சரி.
கிடைக்கலன்னா படிப்பு தான் குறைதான் இல்லையா, மற்ற எந்த குறை கிடையாது. பையன் மேலே குறை கிடையாது, ஜாதகத்தில் குறை கிடையாது.
சரி.
படிப்பு ரொம்ப படிச்சிருக்காங்க பொம்பளை பையன், அதான் ஒழிய இதில் தரம் கிடையாது.
ஆ.
ஜாதகம் நல்லா இருக்கு.
சரி.
சின்னவன் ஜாதகம் வந்து வீடு நிறுத்தினா கூட இனிமேல் ஆரம்பிக்கலான் இருக்கு.
சரி.
சும்மா குணசேகரன் ஜாதகம் வந்து இனிமேல் ஆரம்பிக்கலாம், ஆரம்பித்தா வீடு ஆரம்பித்தா நல்லா இருக்கும்னு இருக்குது.
சரி.
அவனும் 10 தானே படிச்சிருக்கான். அவனுக்கு தாய்மாமன் ஒருத்தன் வந்து இல்லையே.
ஆமாங்க. இல்லைங்க.
ஆ கலியாக்கிருச்சா?
ஆமாம்.
சரி, வேறு ஒன்றும் கோளாறு கிடையாது. ஜாதகத்தில் கோளாறு கிடையாது. தீவிரமாக பாருங்கள், பொண்ணு கிடைக்கும். இப்போ தான் யோகம் வந்திருக்கு. நடக்கும் நடக்கும்.
நடக்குங்க.